இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடிச்சிருக்க கூலி திரைப்படம் கடந்த ஆகஸ்ட் பதினான்காம் தேதி ரொம்பவே எதிர்பார்ப்போட வெளியாகி இருந்தது. ஆனால் இந்த திரைப்படம் ரசிகர்களோட எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யலை. கதை மற்றும் திரைக்கதை ரீதியாக ரொம்பவே திடமாக எழுதப்படலை அப்படின்னு பலருமே விமர்சனங்கள் வச்சுட்டு வந்தாங்க. ஏன்னா ரஜினிகாந்தோட ஸ்டைலான நடிப்பு பார்வையாளர்களை அசர வச்சிருந்தது. மேலும் ஸ்ருதிஹாசன், சத்யராஜ், நாகார்ஜுனா, சௌபின் ஷாஹிர், உபேந்திரா உள்ளிட்ட பலருமே தங்களோட கதாபாத்திரங்களை சிறப்பாக செஞ்சிருந்தாங்க. படத்தில் இடம்பெற்ற சில மாஸ் காட்சிகள் ரசிக்கும்படியாக அமைஞ்சிருந்தது. இந்த திரைப்படத்துக்கு கலவையான விமர்சனங்களே வந்துகிட்டு இருக்கு. ஏனெனும் ரசிகர்கள் பலருமே மிகுந்த ஆவலோட இந்த திரைப்படத்தை பார்த்துட்டு வர்றதுனால கூலி திரைப்படம் கடந்த ரெண்டு நாள்கள்ல மிகப்பெரிய வசூலை கண்டிருக்கு. தமிழ்நாட்டில் மட்டும் இந்த திரைப்படம் கடந்த ரெண்டு நாட்கள்ல ரூபாய் ஐம்பது கோடி வரைக்கும் வசூல் பெற்றிருக்கு. இந்த நிலையில அஜித்தோட மகளான அனுஷ்கா கூலி திரைப்படத்தை பார்த்திருக்காங்க. தன்னோட இன்ஸ்டா ஸ்டோரியில அவங்க சூப்பர் ஸ்டார் டைட்டில் கார்டை பகிர்ந்திருக்காங்க. இதோட ஸ்கிரீன்ஷாட் இணையதளத்துல இப்போ வைரல் ஆகிட்டு வருது. இது ரஜினிகாந்த் ரசிகர்களை ரொம்பவே உற்சாகத்துல ஆழ்த்தியிருக்கு. அஜித்தோட மகளே சூப்பர் ஸ்டாரோட ரசிகை தான் அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல பெருமையா பேசிட்டு வராங்க ரஜினி ரசிகர்கள். சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.